ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி தொண்ணூற்றி ஒன்பதாவது தலைப்பு, கண்டனமே பாராட்டு. நம் மதத்தை பற்றி இரண்டு கிரிட்டிசிசம் சொல்கிறார்கள். ஏகம் சத், பிரம்மம் ஒன்றுதான், இந்த ஜீவன் கூட அதுதான் என்று ஒரு பக்கம் சொல்கிறோம். ஜீவனே பிரம்மம் என்பதால் ஈஸ்வர பூஜை, பக்தி எல்லாவற்றையும் கூட ஞானம் உண்டாகிற போது மூட்டை கட்டி வைத்து விட வேண்டும் என்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தால் இங்கேதான் மற்ற எந்த மதத்திலும் இல்லாத அளவுக்கு ஏகப்பட்ட சாமிகள், ஒன்றொன்றுக்கும் அகமுடையான், பெண்டாட்டி, பிள்ளை குட்டிகள் என்றெல்லாம் வேறு ஒரு பட்டாளமே வைத்துக்கொண்டு நூறாயிரம் சந்நிதி, புராணக்கதை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பண்டிகை, விரதம், மந்திரம் என்று பண்ணிக்கொண்டிருக்கிறோம். இதர மதஸ்தர்கள் ஒரே பரமாத்மா, அவனிடம் பக்தி, பிரார்த்தனை, தியானம் என்று தீர்மானமாக வைத்து கொண்டிருக்கிற மாதிரி இல்லாமல் பிரமாதமாக அத்வைதத்தை சொல்கிற நாம் தான் ஏகப்பட்ட சாமிகள் வைத்துக்கொண்டு திண்டாடுகிறோம். கிறிஸ்தவர்களுக்கு கிரைஸ்டும், அதாவது கிறிஸ்துவும், துருக்கர்களுக்கு நபியும், இப்படியே சிக்குகளுக்கு நானக் என்றும் அந்தந்த மதஸ்தருக்கு தங்கள் மதஸ்தாபகரிடம் மட்டும் ஈஸ்வரனுக்கு சமதையான பக்தி இருக்கிறதென்றால் அது நியாயம். தங்களை ஈஸ்வரனிடம் கொண்டு சேர்க்க வழிபோட்டு கொடுத்தவர்கள் என்று குரு பக்தி மாதிரி அவர்களுக்கு ஏற்பட்டிருப்பது நியாயம். பௌத்தத்திலும் ஜைனத்திலும் ஈஸ்வரனே கிடையாது. ஆனாலும் தத்துவ ரீதியில் அவர்கள் சொல்லும் மோட்ச நிலையை ஸ்வயமாக அடைந்து அப்படிப்பட்ட ஸ்திதியில் இருப்பவன் எப்படி இருப்பான் என்று பிரத்யக்ஷமாக புத்தரும் ஜீனரும் காட்டுகிறார்கள் என்பதால் அவர்களை பக்தியோடு பூஜிக்கிறார்கள். புத்தரை ஜினரை சிருஷ்டிகர்த்தா சுவாமி என்று அந்த மதஸ்தர்கள் சொல்லவே மாட்டார்கள். புத்தரை அவதாரம் என்று கூட நாம் தான் சொல்கிறோமே தவிர பௌத்தர்கள் அப்படி சொல்வதில்லை. பூர்ண ஞானி என்றே புத்தரை ஜினரை அந்த மதக்காரர்கள் பூஜை பண்ணுகிறார்கள். இந்த இரண்டு மதங்களுக்கு சுவாமி இல்லாவிட்டாலும் கர்மா தியரியிலும் எனவே ஜென்மாந்தரத்திலும் நம்பிக்கை உண்டு. நிர்வாணம், கைவல்யம் என்கிற மோக்ஷஸ்திதி லபிக்கிற வரையில் லோகம் என்று ஒன்று நடக்கிற போது அது கர்மாப்படியே பலன் தருகிறது என்கிறார்கள்.
இப்படி லோகம் உள்ள வரையில் தேவதைகள் கிரகங்கள் எல்லாமும் உண்டு. அவற்றுக்கு உள்ள ஒவ்வொரு சக்தியால் ஒவ்வொரு வித அனுகிரகம் பண்ணுகின்றன என்று வைத்துக்கொண்டு நம்மாதிரியே பூஜை பரிகாரம் செய்கிறார்கள். தங்களை விட ஜாஸ்தி ஞானம் படைத்தவர்கள் என்பதற்காக புத்தரை ஜினரை பூஜை பண்ணுகிறது போலவே தங்களுக்கு இல்லாத சில சக்திகள் படைத்தவர் என்பதால் தேவதைகளுக்கு பூஜை செய்கிறார்கள். சுவாமி என்று நினைத்தல்ல. இந்துக்கள் மட்டும் சுவாமி சுவாமி என்று நினைத்து கொண்டே ஏகப்பட்ட தெய்வங்களை பூஜை பண்ணுகிறார்கள் என்பது முதல் கிரிட்டிசிசம். இன்னொன்று, இதாவது மேலே சொன்ன பல தெய்வ வழிபாடாவது தொலைகிறது. தப்பாகவோ ரைட்டாகவோ ஒன்றையோ பலவற்றையோ சுவாமி என்று வைத்து கொண்டு விட்டால் அப்புறம் அதை பூஜை பண்ணத்தான் வேண்டும். ஆனால் இம்மாதிரி கூட சுவாமி சம்பந்தமே இல்லாத அநேக காரியங்களைத்தானே உங்கள் மதத்தில் அதிகம் சொல்லி அதைத்தானே பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். பித்ரு காரியம் முதலானவற்றைத்தான் சொல்கிறார்கள். கிரிட்டிசிசம் வாஸ்தவமாகத்தான் தோன்றுகிறது. மற்ற மதங்களில் ஒரு சுவாமியிடம் பக்தி இருந்தால் போதும், அவரை தியானம் பிரார்த்தனை பண்ணினால் போதும் என்று இருக்க, அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி என்று சொல்கிற நம் மதத்தில்தான் சுவாமியையோ அல்லது ஒரு தேவதையையோ கூட உத்தேசிக்காமல் பித்ருக்களை உத்தேசித்தே ரொம்ப பெரிய காரியங்களை பண்ணுகிறோம். பத்து நிமிஷம் பூஜை கூட பண்ணாதவனும் மணிக்கணக்காக திவசம் பண்ணுகிறான். செரிமனி என்றாலே திவசம் என்கிற அளவுக்கு இதற்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறோம். லீவு போடுவதற்கு ஏதாவது காரணம் சொல்வதென்றால் கூட செரிமனி என்று சொல்லிவிட்டால் காரியாலயத்தார் ஆக்ஷேபிக்க மாட்டார்கள் என்பதால் அப்படி சொல்கிறதாமே. தாயார் தகப்பனார் போய்விட்டால் பத்து நாள் பதிமூன்று நாள் ஏகப்பட்ட காரியம். அப்புறம் மாசா மாசம் வேறு. இவர்களுக்கு முன் தலைமுறைகளுக்கும் சேர்த்து ஆயுஸ் உள்ள வரைக்கும் அமாவாசையை தர்ப்பணம் இப்படியெல்லாம் வைத்திருக்கிறது. ஒருத்தர் போய் எத்தனையோ வருஷம் கழித்தும் தாத்தா வரார் பாட்டி வரா என்று சொல்லிக்கொண்டு ஸ்ராத்தம் பண்ணும்படி வைத்திருக்கிறது. இது அநேகமாக முன் தலைமுறைக்கு பண்ணுவது. கூட பிறந்தவர்கள், வயிற்றில் பிறந்தவர்கள் ஆகியவர்களுக்கு அபர காரியாதிகள் செய்வதாக அதிகம் ஏற்படுவதில்லை.
இது தவிர தனக்கும் தன் பின் தலைமுறைக்கும் பண்ணுவதாகவும் அநேக காரியங்களை மதமே கொடுத்திருக்கிறது. மற்ற மதத்தில் தனக்கோ அகத்து மனுஷ்யர்களுக்கோ பிறந்த நாள் என்றால் கேண்டில், கேக் என்று சுருக்கமாக காரியம் முடிந்து போகிறது. கல்யாணமும் ரொம்ப சிம்பிள் சடங்குதான். இங்கேயோ கர்ப்பாதானம், பும்சவனம், சீமந்தம், ஜாதகர்மம், நாமகர்மம், வித்யாபியாசம், உபநயனம், ஒவ்வொரு வருஷமும் ஆயுஷ் ஹோமம், கல்யாணம் என்றால் நாலு நாள் ஔபாசனம். அதை நிறுத்திவிட்டார்களே என்று அத்வைத குரு நான் கூ கூ என்று கத்துகிறேன். இப்படி ரொம்பவும் எலாபரேட்டாக காரியங்களை வைத்திருக்கிறது. இதிலெல்லாம் தெய்வ சம்பந்தம் இருக்கிறது என்றாலும் தெய்வத்துக்காக தெய்வ சம்பந்தம் இல்லை. நான் நன்றாக இருக்க வேண்டும், எனக்கு நல்ல பிள்ளையாக பிறக்க வேண்டும், பிறந்த பிறகு அந்த பிள்ளை நல்ல ஆயுசோடு இருக்கணும், நன்றாக படிக்கணும் என்று எல்லாம் ஒரு சின்ன மனுஷ்ய சர்க்கிளை சென்டராக வைத்து அதை உத்தேசித்து செய்வதாகவே இருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.